நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து நான்காம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் ஒளிமணி வண்ணன் என்கோ ஒருவனென்று ஏத்த நின்ற நளிர்மதிச் சடையன் என்கோ நான்முக கடவுள் என்கோ அளிமகிழ்ந்து உலகமெல்லாம் படைத்தவை ஏத்த நின்ற களிமலர் துளவன் எம்மான் கண்ணனை மாயனையே என்று பாடுகிறார். இந்த ஜகத்தில் உள்ள அனைவரை காட்டிலும் மேன்மையான நான்முகன், ருத்ரன் போன்ற வியக்திகளை கூட தனக்கு செல்வமாக, அதாவது சரீரமாக கொண்டவன் எம்பெருமான் என்கிறார் இந்த பாசுரத்திலே. உயிர்களையெல்லாம் பாதுகாத்தல் என்பதையே தனக்கு முதன்மையாக கொண்டு லோகங்கள் அனைத்தையும் சிருஷ்டித்து அவ்வுலகங்கள் எல்லாம் தன்னை துதிக்கும்படி செய்து தான் எதிர்பார்த்தபடி சிருஷ்டித்த பயனை அடைந்தவனாக நிற்கின்றவனும் தேன் பெருகி நிற்கும் மலர்ந்த புஷ்பத்தை கொண்ட துளசி மாலையின் அழகை காண்பித்து என்னை வேறு ஒருவருக்கும் அடிமையாக்காமல் தனக்கு மட்டுமே அடிமையாக்கி கொண்டவனுமாகிய வியக்க வைக்கும் பல செயல்கள் செய்கின்ற அந்த கண்ணன் எம்பெருமானை ஆயர்கள் கட்டி வைத்து அடிக்க அடிக்க சாணைக்கல்லில் தீட்டப்பட்ட மாணிக்கம் போல மிகுந்த ஒளி பெற்று பிரகாசமான திருமேனி வர்ணம் கொண்டவன் என்பேனா? அல்லது அடடா, இங்கொருவன் அதீத ஞானத்தோடு நிற்கிறானே, இவன்தான் பரதெய்வமோ என்று பிரமை கொண்டு விவேகமற்றவர்கள் போற்றும் விதத்தில் குளிர்ந்த பிறைச்சந்திரனை தனது சடைமுடியிலே அணிந்துள்ள அந்த ருத்ரனை தனக்கு சரீரமாக உடையவன் என்பேனா? அப்படிப்பட்ட ருத்ரனை சிருஷ்டித்தவனும் அனைத்து தேவர்களும் துதிக்கும்படி உள்ளவனும் ஆகிய நான்முகனை தனக்கு சரீரமாக உடையவன் என்பேனா? என்னவென்று கூறுவது என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.